நொங்கு என்று சொல்லுவாங்க. இதில் நொங்கு இதில் பார்த்தீங்களேண்டா ஒரு கண் இல்லை, ரெண்டு கண் தான் இதில் இருக்குது. வெட்டினா ரெண்டு கண் வரும். ஒரு கண்ணை அரிச்சிட்டுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இது பெருமிழ் என்று சொல்லுவாங்க. பெருமிழண்டா இதால் தான் அந்த காலத்தில் எடுத்து என்னத்தை சாப்பிட்டான்னா, களி சாப்பிட்டான்னா, கஞ்சி குடிச்சான்னா, கூழ் குடிச்சான்னா, இந்த பெருமிழ் தான் கரண்டி. கரண்டிக்கு பதிலாக முன்னோர்கள் பாவித்தது. அது இப்போவும் சிலர் கூழ் கஞ்சி என்று குடிக்க இந்த பெருமிழ் என்று சொல்லுவாங்க. பெருமிழ் சரியா? அதில் தான் இன்றைக்கு இவ்வளவு பொறுக்கி இருக்கிற எங்கிட்ட ஒரு பெனையில். ஆனால் கணக்க இப்படி இல்லாமல் அழுகி கிடக்கு. பார்க்க மனவருத்தமாக இருந்தது. ஆனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. கூட வீசாமல் ஒரு மாட்டு கொடுக்குறக்காண்டி சேகரித்து வச்சுருக்கிறேன். இது வேறு யாராவது இதை வீசிடுவாங்க.